ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சின்ன கருத்து. புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க ஃபஸ்ட்டு subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தேவை முடிந்தவுடன் விலகும் நண்பர்கள். சரியா? தேவை முடிந்தவுடன் விலகும் நண்பர்கள். சொத்து இருந்தால் உறவாடும் சொந்தங்கள். சொத்து இருந்தால் உறவாடும் சொந்தங்கள். பணம் இருந்தால் பாசம் காட்டும் பந்தங்கள். பணம் இருந்தால் பாசம் காட்டும் பந்தங்கள். இவர்களுடன் இவர்களுடன் இருப்பதை விட இவர்களுடன் இருப்பதை விட அனாதையாக வாழ்வதே மேல். அனாதையாக வாழ்வதே மேல். இது யாரையும் நோ மனசு காயப்படுத்துகிற மாதிரி உள்ள இதுக்காக நான் போடலை. இந்த வரிகளை வாசிங்க. வாசிக்கும்போது உங்களுக்கே புரியும் எதனால் நான் இந்த வீடியோ போட்டிருக்கேன்னு. எல்லாருக்குமே என்ன ஒன்றே ஒன்று, நம்மக்கிட்ட காசு இருந்தால் சொந்த பந்தம் எல்லாம் நம்மளை தேடி வருவாங்க. நீ உன்கிட்ட கா நீ உனக்கு ஒரு கஷ்டம்னு சொல்லி உன் சொந்தக்காரன்ட்ட காசு கேட்டுப்பார், நீ அடுத்தவங்களை வந்து ஏற்று பார்ப்பாங்களா? நிச்சயமாக கிடையாதுங்க. அதனால் நம்ம வாழ்க்கையை நம்ம வாழணும், சந்தோஷமாக வாழணும். யாருக்கிட்டையும் எதுக்காகவும் நீங்கள் வந்து கையேந்தி நிற்கக்கூடாது. நம்மளால் முடிஞ்ச உதவியை மற்றவங்களுக்கு செய்யணும். மற்றவங்கள எதிர்பார்த்து நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடாது. நம்மளுக்கு கடவுள் கையும் காலும் நல்லா தந்திருக்காரு. ஸோ நம்ம வந்து நல்லா உழைக்கணும். ஓய்வு இல்லாமல் உழைச்சி குடும்பத்தை காப்பாற்றுங்க. Thank you friends.